வணக்கம் அன்பு விஸ்வகர்மா உறவுகளே. அந்தமானில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜயபுரம் ஸ்ரீ வெற்றி மலை முருகன் திருக்கோவில் அமர்ந்திரு அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ அன்னை காமாட்சி அம்மனுக்கு பத்தாம் ஆண்டு ஆடி திருவிழாவானது நமது விஸ்வகர்மா மகாஜனங்கள் சங்கத்தின் சார்பாக கடந்த பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று மெரினா கடற்கரையிலிருந்து பால்குடம், பூத்தட்டு மற்றும் முளைப்பாரி எடுத்துக்கொண்டு அயர்டின் பஜார் வழியாக மாலை மூன்று முப்பது மணி அளவில் ஊர்மால் ஊர்வலமாக எடுத்து சென்று மாலை நான்கு முப்பது மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ அன்னை காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் கூழ் ஊற்றுதலும் நடைபெற்றது. பக்தர்கள் மற்றும் வெகுமான நம்முடைய விஸ்வகர்மா பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த பால்குடம் மற்றும் சிறப்பு பூஜைகளை கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவிற்கு ஏற்பாடுகளை நம்முடைய விஸ்வகர்மா மகாஜன சங்கம் ஸ்ரீ விஜயபுரத்தைச் சேர்ந்த நம்முடைய சங்க உறுப்பினர்கள் அனைவரும் ஏற்பாடு செய்தனர். அதனால் மற்றும் தேவஸ்தானமும் இதற்கு ஒத்துழைப்பு அளித்தது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை. என்றும் உங்களோடு தா மாரிமுத்தாச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளை. மேலும் நமது Viswakarma Inam யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி உறவுகளை. அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம்.
எங்கும் நிறைந்து பொங்கும் கடல் போல் அலையாயெழுகின்றான், அனைவர் மனதிலும் நிறைகின்றான். அவன்தான் விஸ்வகர்மா விஸ்வகர்மா விஸ்வகர்மா. எங்கும் நிறைந்து பொங்கும் கடல் போல் அலையாயெழுகின்றான், அனைவர் மனதிலும் நிறைகின்றான். அவன்தான் விஸ்வகர்மா விஸ்வகர்மா விஸ்வகர்மா. தங்கு தடையின்றி எடுத்த செயலெல்லாம் நிறைவாய் முடிக்கின்றான், நிலவின் ஒளியாய் ஒளிர்கின்றான். தங்கு தடையின்றி எடுத்த செயலெல்லாம் நிறைவாய் முடிக்கின்றான், நிலவின் ஒளியாய் ஒளிர்கின்றான். உலகில் விஸ்வகர்மா விஸ்வகர்மா விஸ்வகர்மா. எங்கும் நிறைந்த பொங்கும் கடல் போல் அலையாய் எழுகின்றான், அனைவர் மனதிலும் நிறைகின்றான்.
ஐந்தொழில் அற்புதத்தால் அகிலத்தை ஆட்சி செய்தான். செந்தமிழ் கலை வளர அச்சுக்கள் அவன் கொடுத்தான். ஐந்தொழில் அற்புதத்தால் அகிலத்தை ஆட்சி செய்தான். செந்தமிழ் கலை வளர அச்சுக்கள் அவன் கொடுத்தான். சுற்றிடும் பூமி கண்டு சக்கரம் செய்து தந்தான். சூழ்ந்திடும் இருள் கண்டு அக்கினி வழி கொடுத்தான். எத்தொழில் என்றாலும் சபதம் எடுப்பவன், எவர் வந்து கேட்டாலும் வாழ்வை கொடுப்பவன். எத்தொழில் என்றாலும் சபதம் எடுப்பவன், எவர் வந்து கேட்டாலும் வாழ்வை கொடுப்பவன். எங்கும் நிறைந்து பொங்கும் கடல் போல் அலையாய் எழுகின்றான். அனைவர் மனதிலும் நிறைகின்றான்.